அண்ணே, இந்த நாட்டில் சிஸ்டமே சரியில்லைனே அப்படின்னு உங்கள்கிட்ட யாரா சொன்னது? வந்துட்டான். பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய சினிமா நடிகருங்க எல்லாரும் சிஸ்டம் சரியில்லை சிஸ்டம் சரியில்லைன்னு பேட்டி கொடுத்துட்டே இருக்காங்களே. அப்படின்னா என்னனே சிஸ்டம்னா என்னனே? அது ஏனே சரியில்லை சொல்லுங்கண்ணே. அடே, நம்ம நாட்டில் தான்டா ஒரு வீதிக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கான். வீதி, ஊர், ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, அப்படியே வட்டம், மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாநிலம் வரைக்கும் அவ்வளோ பேர் இருக்காங்கடா மக்களுக்காக. அங்கே தலைமையில் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கடைசியில் அந்த தெரு வீடு அத்தனைக்கும் வந்து சேரணும். அதுக்கான சிஸ்டம் இருக்குது. கீழே ஒரு குறை, ஒரு தெருவில் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை ஒரு குறைன்னா அதை மாநிலம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வழி இருக்குடா. என்ன நினச்சிட்ருக்க? அவ்வளோ அருமையான சிஸ்டம். சரியா? என்ன ஒன்று செயல்படாமல் வச்சுருக்கானுங்கடா. செயல்பட்டா நம்மளால் கொள்ளையடிக்க முடியாது, ஊழல் பண்ண முடியாது. மக்கள்லாம் அப்படியே வச்சுருக்கணும்டா ஒரு லெவலில். கேள்வி கேட்குறதெல்லாம் விட்டுட்டு போய் அந்த கிரீஸ் டப்பாவை எடுத்துகிட்டு வா.
சரி, போறது போற கிரீஸ் டப்பா மேல இருக்கு, நான் அதை எடுத்து கொடுத்துட்டு போ.
சும்மா விளையாடாதீங்கண்ணே. நானே பொண்ணு வாக்க வெள்ளையும் சொல்லையுமா போறேன். அதை எடு இதை எடு மட்டை எடுன்னுக்கிட்டு.
சரிடா சொல்ல, அதை கொஞ்சம் எடுத்து குடுறா.
சரி சரி, கையில பட்ட அழுக்காயிரும். இந்தாங்க.